என்றார். விஜய் மீது எந்த ஒரு சங்கடமும் இல்லை என்று தெரிவித்த அவர், அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விஜய் பங்கேற்றது மகிழ்ச்சி என்றார். தன்னை கட்டுப்படுத்தி இயக்குவதற்கு யாரும் முயற்சிக்கவில்லை என்றும், இருவரும் ஒரே மேடையில் நிற்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாத நிலையிலேயே அதை அரசியல் ஆக்கினார்கள். இருவரும் ஒரே மேடையில் நின்றால் அதை எவ்வளவு அரசியலாக்குவார்கள் என்று கேள்வி எழுப்பிய அவர், இப்படிப்பட்ட சக்திகளிடம் இருந்துதான் கட்சியை காப்பாற்றுவதற்கு இந்த முடிவை எடுத்ததாக தெரிவித்தார்.
இல்லை, எத்தனையோ நிகழ்ச்சிகளை நான் பங்கேற்றிருக்கிறேன். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறேன். அடுத்த நாள் நேற்று கூட ஐக்கனோகிளாஸ்ட்ங்கிற ஒரு ஆங்கில நூல், அதே ஆனந்த் டெல்டுமுடைய அம்பேத்கருடைய குடும்ப உறவினர் எழுதிய வாழ்க்கை வரலாற்று நூல், அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாற்று நூல் நேற்று வெளியிட்டோம். நாங்கள் எல்லாம் அம்பேத்கரை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி ஓராண்டுக்கு முன்னரே முடிவு செய்தார்கள். என்னுடைய ஒப்புதலையும் பெற்றார்கள். நான் மகிழ்ச்சியோடு அதற்காக 6ஆம் தேதி வேறு எந்த நிகழ்ச்சி